வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ இந்த யூபிஐ இருக்குது இல்லைங்களா, யூபிஐ பணம் அனுப்புறதுல ஒரு சின்ன மாற்றம் வந்திருக்கு. யூபிஐயில் நம்ம பணம் அனுப்புகிறோம், Phone pe, Paytm, Google Pay இதிலெல்லாம் நம்ம பணம் அனுப்புகிறோங்களா, அதில் ஒரு சின்ன மாற்றம் வந்திருக்கு. அது என்ன மாற்றன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போலாம் பெரும்பாலான மக்கள் பணத்தை யூஸ் பண்ணுறதே இல்லை. கரன்சி நோட்டு, காசு இதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. அது சில்லறை விலை என்ன 2 ரூபா 1 ரூபா அப்படின்னா பிரச்சனையாக இருந்ததுன்னா பிரச்சனையாக வருதுன்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி இந்த டிஜிட்டலே எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் டிஜிட்டல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் யாருக்காச்சும் கொடுக்கறது, யாருக்காச்சும் அனுப்புறது, பர்ச்சேஸ் பண்ணுறது, இதுக்கெல்லாம் டிஜிட்டல்லே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Phone pe, Google Pay, Paytm இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மக்கள், படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்லாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லை, எல்லாமே நிறைய பேர் எதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு பிரச்சனை என்ன வருதுன்னா, நிறைய பேர் இந்த அக்கௌண்ட் நம்பர் அடிக்கும்போது அல்லது அந்த செல் நம்பர் அடிக்கும்போது சில சமயம் தவறாக அடிச்சிட்றாங்களாம். சில சமயம் தவறாக அடித்ததுனால அவங்க பணம் அனுப்பும்போது தவறான நபர்களுக்கு பணம் போயிடுதுங்க. தவறான நபர்களுக்கு பணம் போச்சுன்னா அவங்கக்கிட்ட இருந்து அதை ரெக்கவரி பண்ணுறது, மீட்கிறது பெரிய கஷ்டம். அது பெரிய ப்ராசஸிங். பேங்க்கில் சொல்லி, அங்கே சொல்லி, இங்கே சொல்லி, அந்த பேங்க்குக்கு சொல்லி, யார் அக்கௌண்ட் போச்சு அவங்க சொல்லி, அதெல்லாம் நிறையா பிரச்சனை வருது. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்குது. இது மாதிரி தப்பாக நம்பர் அடிச்சிறதுனால, அக்கௌண்ட் நம்பரோ இல்லை செல் நம்பரோ அடித்ததுனால நிறைய பிரச்சனை வருது. வேறு வேறு அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடுது. ஸோ இதை கர்டைல் பண்ணுறதுக்கு, இதை தடுக்கிறதுக்கு ஆர்பிஐ ஒரு வழிமுறை கொண்டு வந்திருக்குது. முழுசாக தடுக்க முடியாது, ஒரு கர்டைல், ஒரு சின்னதாக ஒரு தடுப்பு, அவ்வளோதான். முழுசாலாம் தடுக்க முடியாது. நம்ம தப்பாக அடிச்சோன்னா ஆர்பிஐ என்ன பண்ண முடியும்? அது ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு எச்சரிக்கை நமக்கு கொடுக்குது. அதுக்காக தான் ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கு, புது ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அது என்னென்னா, சப்போஸ் நீங்கள் வந்து 2000 ரூபாய்க்குள்ளே அனுப்புகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்குனாலும் அனுப்பலாம், எப்போனாலும் அனுப்பலாம், ஆஸ் யூஷுவல் எப்படினாலும் அனுப்பலாம். அது ஆஸ் யூஷுவலாக உடனே போய் சேர்ந்துடும். யாருக்கு அனுப்புகிறீங்கன்னா அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். 2000 ரூபாய்க்கு மேலே அனுப்புகிறீங்கன்னு வச்சுங்க, அப்படின்னா புதுசாக ஒருத்தங்களுக்கு 2000 ரூபாய் அனுப்பிச்சிங்கன்னா, இது வரலும் அவங்களுக்கு நீங்கள் அனுப்பவே இல்லை. ஃபஸ்ட்டு முதல் முறையாக இப்போ தான் அவங்களுக்கு பணம் அனுப்புகிறீங்க, அந்த நபருக்கு இப்போ தான் பணம் அனுப்புகிறீங்க. அது 2000 ரூபாய்க்கு அதிகமாக அனுப்புகிறீங்க. சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு எனக்கு அடிச்சிடலாம், எனக்கு நீங்கள் பணம் அனுப்புகிறீங்க, இது வரலும் எனக்கு பணம் அனுப்பிச்சதில்லை. ஆனால் இந்த தடவை சரி பணம் அனுப்பலாம் அப்படின்ட்டு ஒரு 2000 ரூபாய் அனுப்புகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 2000 ரூபாய் அனுப்பல, 2000 ரூபாய்க்கு மேலே ஒரு 5000 ரூபாய் அனுப்புகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 5000 ரூபாய் அனுப்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு முறை எனக்கு அனுப்பும்போது உடனே கிரெடிட் ஆகாது என் அக்கௌண்ட்டில். உடனே என் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகாது. அது கிரெடிட் ஆகிறதுக்கு 4 மணி நேரம் டைம் எடுத்துக்கும். இவ்வளோ நேரம்? 4 மணி நேரம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா அந்த 4 மணி நேரத்தில் ஏதாச்சும் அக்கௌண்ட் தப்புன்னா நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிங்க, வேறு யாருக்கும் அனுப்ப வேண்டியது எனக்கு தெரியாமல் வந்துருச்சு, எனக்கு அனுப்பிச்சிட்டிங்க. அது என்ன பண்ணுறது? அதை பேங்க்கில் சொல்லணும், இந்த பேங்க்கில் சொல்லணும், அந்த பேங்க்கில் சொல்லணும், இந்த நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்குது, அது நிறைய அலைச்சல். ஸோ இப்போ தப்பாக அடிச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் மறுபடியும் அதை ரீகலெக்ட் பண்ணிக்கலாம், ரெக்கவரி பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த 4 ஹவர்ஸ். இந்த 4 ஹவர்ஸ் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. அந்த 4 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எதாவது தப்பாக அடிச்சிருந்தீங்கனாக்கா, தப்பாக நான் நபருக்கு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு 4 ஹவர்ஸ் அது கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே சரி பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த ஒரு செக்கை வச்சுருக்கிறாங்க ஆர்பிஐ கொண்டு வருது. இந்த செக்கை வந்து ஆர்பிஐ கொண்டு வராங்க. இது நல்ல ஸ்கீமா மோசமான ஸ்கீமா அதெல்லாம் நம்ம விவாதிக்க வரல. இப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்கன்றதை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். இது ஃபஸ்ட் டைம் அனுப்பும்போது தான். புதுசாக ஒருத்தங்களுக்கு நீங்கள் 2000 ரூபாய்க்கு மேலே அனுப்பிச்சிங்கன்னா, இது 2000 ரூபாய்க்குள்ளே அனுப்பிச்சிங்கன்னா உடனே கிரெடிட் ஆயிரும். 50 ரூபா அனுப்புகிறீங்க, புதுசாக தான் புது நபருக்கு அனுப்புகிறீங்க, 50 ரூபா அனுப்புகிறீங்க, கிரெடிட் ஆயிரும். ஒன்று 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா எல்லாம் கிரெடிட் ஆகலாம். ஆனால் 2000 ரூபாய்க்கு மேலே புதுசாக ஒரு நபருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா மட்டும் 4 ஹவர்ஸ் ஆகும் அவங்களுக்கு கிரெடிட் ஆகிறது. உடனே கிரெடிட் ஆகலையே, எங்கே கிரெடிட் ஆகலைன்னு பதறாதீங்க. 4 மணி நேரம் ஆகி தான் அவங்க கிரெடிட் ஆகும். சப்போஸ் அதில் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா வேறு ஒரு நபருக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் அனுப்ப வேண்டிய நபருக்கு அனுப்ப வேறு ஒரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அதை மறுபடியும் நீங்கள் உடனே அந்த 4 மணி நேரத்துக்குள்ளே ரெக்டிஃபை பண்ணிடலாம், திரும்பி அதை மாற்றிக்கலாம், அதை கேன்சல் பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த ஸ்கீமாக கொண்டு வந்திருக்காங்க, இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.